மதுரை கோட்ட எஸ்ஆர்எம்யூ சங்கம் சார்பில் பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ரயில்வே ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். மதுரை கோட்ட மேலாளர் அலுவலகம் அருகில் எஸ்ஆர்எம்யூ சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட ரயில்வே ஊழியர்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் தகுந்த ஊதியம் வழங்க வேண்டும், எட்டாவது ஊதிய குழு விரைந்து அமைக்க வேண்டும், காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ரயில்வேவை தனியாருக்கு தாரை வார்க்க கூடாது, ஒப்பந்தம் மற்றும் தற்காலிக வேலை முறையை ஒழிக்க வேண்டும் என வலியுறுத்தி மத்திய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.